நம்ம ஐயா ஆளுநர் ரவி இருக்கார்ல, அவரு கண்டிப்பா நம்மளை ஒருத்தரும் மதிக்கலைனாலும் இவரை மதிச்சுனாலும் எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு ஒருத்தரை ஊட்டிக்கு கூட்டிட்டு வந்தார்ல. ஊட்டிக்கு வந்தவர் அந்த ஃபங்க்ஷன் இடத்த பார்த்தோனையும் உறைஞ்சு போயிட்டாப்புலையா. ஐயா துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் கண்டிப்பா கேட்டிருப்பாப்புல, என்ன ஜென்மம் யா நீ எல்லாம், எந்த பிளானட்ல இருந்து ராஜா வந்த, உன் டிஎன்ஏ எர்த்துல உள்ள எந்த டிஎன்ஏவோடையும் சேரவே மாட்டேங்குது, கிரியேச்சரே ரொம்ப வேற மாதிரியா இருக்க, எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. உன்னைய கேவலப்படுத்தாத ஆளு இந்தியாவுல யாரு சொல்லு பார்ப்போம். உன்னைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கேவலப்படுத்துது, உச்ச நீதிமன்றமே காரி துப்பி கேவலப்படுத்துது. இப்ப அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி உனக்கு கீழே இருக்க இவங்கெல்லாம் பரவாயில்ல, உனக்கு சுப்பீரியர், உனக்கு கீழே இருக்க ஜூனியரு நீ ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி வராம ப்ரூவ் பண்ணிட்டாங்களேப்பா அப்படின்னு கண்டிப்பா கூப்பிட்டு வச்சு கேட்டிருப்பாரு. இதுல அல்டிமேட் என்னன்னா, ஐயா யார ரொம்ப நம்பி இருந்தாரோ, என்ன இருந்தாலும் என் சகாயம் வருவான்டா அப்படின்ற ரேஞ்சுக்கு இருந்த ஆள் கூட சந்தடி கேப்புல போயிட்டு சைலண்டா ஒதுங்கி உட்கார்ந்துட்டாங்களா. அவங்களும் சேர்த்து நீங்க ஆளுநரும் இல்லை வேந்தரும் இல்லை, நீங்க ஒரு ஆளே எங்களுக்கு இல்லை அப்படின்னு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை வேந்தர்களும் மூஞ்சியில கரிய பூசியிருக்காங்களா ஐயா ஆளுநர் ரவி மூஞ்சியில. பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அப்பயே சொல்லியிருக்காரு நம்ம துணை குடியரசுத் தலைவர், கூட்டாத கூட்டாத கூட்டாதன்ட்டு. இல்ல உங்களுக்கு நான் என் பவர் என்னன்னு காட்டாம விடமாட்டேன்னு சொல்லி ஐயா வந்து கூட்டத்தை கூட்டினாரு. ஆனா இப்ப கேமராவை தூக்கிட்டு எல்லாரும் வந்தப்ப ஆளுநர் ஐயா காட்டாத காட்டாத காட்டாத, யாருக்கும் இதை போட்டு காட்டாத, மானம் கப்பல் ஏறிடும். கிட்டத்தட்ட இந்த வடிவேலன்னு ஒரு மாதிரியான ஒரு கெட்டப்புல ஒரு பொம்பளைய பிடிக்க போறப்ப கேமராவை திருப்புவாங்கல்ல, அந்த ஸ்டேஜில் தான் இப்ப ஐயாவோட மானமும் இருக்கு. ஆனா இது ரொம்ப அழகா இருக்குயா. இதுக்கு மேல எவனாலையும் இந்தியாவுல கேவலமே பட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அவமானத்தை எவ்வளவு பெரிய ஒரு பதவி தெரியுமா? அந்த அவமானம் இவரோட நிக்கல, வலுக்கட்டாயமா கூட்டிட்டு இன்னொருத்தரை வந்தார்ல, அவருக்கு சேர்த்துதான். எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட ஐயா இங்கேருந்து கிளம்பியிருப்பாரு. துணைவேந்தர்கள் மாநாடு தமிழ்நாட்டே இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அடுத்த குடியரசுத் தலைவர் நம்மளைத்தான் போடுவாங்க அப்படின்ற ஒரு நினைப்போட தான் வந்திருப்பார். அவரை வரவேற்க கூட ஒழுங்கான ஒரு ஆள் இல்லையா சார்? சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம நாட்டோட துணை சனாதிபதி, அவர் அப்படியேவா விட்டுற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேரை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கோயம்புத்தூரோட மேயரையும் கோயம்புத்தூர் எம்பியையும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஐயா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கு அவர் மனசு எவ்வளவு, நீங்க மட்டும்தானா, ஏன் வெளியில வேற யாராச்சும் வெயிட் பண்றாங்களா? மொத்த கூட்டமே இவ்வளவுதான். நீங்க பத்திரமா போனீங்கன்னா போன் போடுங்க, அதாவது பத்திரமா போயிட்டு போன் போடுங்க அப்படின்றதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. போயிட்டு ஐயாவை அழைச்சிட்டு போயிட்டார். இங்க ஐயா ஆளுநர் ரவி இருக்கார்ல, அவரு கிட்டத்தட்ட ஒரு 51 பேருக்கு அனுப்பிச்சிருக்காப்புல. 51 துணைவேந்தர்களுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி இன்விடேஷன் அனுப்புறப்ப எல்லாம் எனக்கு இன்னும் வரலையே, எனக்கு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி பதறினவங்க தான் ஜாஸ்தி. ஆனா இப்ப ஐயையோ எனக்கு வந்துருச்சே, எனக்கு வந்துருச்சு, எல்லாரும் உள்ளுக்குள்ள தனியா, அவருக்கு இல்லாம தனியா ஒரு குரூப்பை மெயின்டைன் பண்ணி ஆள் ஆளுக்கு டிஸ்கஸ் பண்ணி, இப்ப இந்த டூருக்கு பிளான் போடுவோம்ல, அந்த மாதிரி துணைவேந்தர்கள்லாம் ஊட்டிக்கு பிளான் போட்டிருக்காங்க. யாரு போறா யாரு வாரா. ஆனா ஐயாவுக்கு ஒரு நம்பிக்கை, என்னதான் இல்லை அப்படின்னாலும் நம்மளால நிக்க வச்ச, நம்மளால நியமிக்கப்பட்டவங்க கண்டிப்பா நம்ம பக்கம் நிப்பாங்க. ஒரு 4 பேர்னு வச்சாங்களே, முக்கியமான ஆளு நம்ம ஐயா சேலத்தோட அந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவரு, அப்புறம் அழகப்பா யூனிவர்சிட்டி அவங்க, அப்புறம் இந்த மனோன்மணி யூனிவர்சிட்டி அவங்க, திருவள்ளூர் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி இந்த துணைவேந்தர்கள்லாம் கண்டிப்பா தளபதிகளா நம்ம பக்கத்துல வந்து நின்று நம்ம மானத்தை காத்துருவாங்க அப்படின்னு வந்து ஐயா நினைச்சார். ஆனா அங்கே அட்டன் பண்ணது 9 பேர் தானா. அவர் சொன்ன தகவலின்படி 41 பேருக்கு நாங்க இன்விடேஷன் அடிச்சோம். ஆனா இங்க வந்து 33 பேர் வந்துட்டாங்க. வராதவங்கள வந்ததை கணக்குல எடுத்து மாத்தி ஐயாவுக்கு மனசார திருப்திப்படுத்துறதுக்கு கொடுத்துட்டாங்க போல. இது எல்லாத்துக்குமே வந்தது 33 துணைவேந்தர்கள் அட்டன்ட், 9 தான் மிஸ்ஸிங்ட்டு. ஆக்சுவலி 9 துணைவேந்தர்கள் தான் பிரசன்ட், 33 பேர் மிஸ்ஸிங். அந்த 33 பேர் ஏன் மிஸ்ஸிங்னா அவங்கெல்லாம் அரசு பல்கலைக்கழகங்களை சார்ந்தவர்கள், மொத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப அவரோட மானத்தை காப்பாற்றினது இந்த 9 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒன்றிய பல்கலைக்கழகத்திலிருந்தும் இன்னொன்று தனியார் பல்கலைக்கழகத்திலேருந்து வந்து அட்டன் பண்ணவங்க தான். மற்றவங்க அப்புறம் எப்படி இப்போ ஆனால் எவ்வளவோ புரட்டி பார்த்துருக்காங்க.
கடைசி நேரத்தில் கை காலில் விழுந்து யாருமே வரலன்னா கவர்னருக்கு ரொம்ப கேவலமா போயிடும். ஆனா அவங்க யோசிச்சிருப்பாங்க, இதெல்லாம் ஒரு கேவலமா, இதுக்கு மேல எவ்வளவோ ஆல் ஓவர் இந்தியா லெவல்ல அவர் அசிங்கப்பட்டிருக்காருப்பா, அப்பையெல்லாம் பராத ஃபீலிங்கு இப்ப வந்துருமா? ஆனா அப்பையெல்லாம் துணை குடியரசுத் தலைவர் வந்தது இல்லைல்ல. இன்னைக்கு அவருக்கு முன்னாடி வச்சு இவரை வந்து இப்படி நடந்துக்கிட்டா அப்புறம் இன்னொரு முறை அவர்கிட்ட போய் நிக்க முடியாத, உன்னோட சேர்த்து நானும் அசிங்கப்படவா, உனக்கு என்ன மரியாதை அங்கே இருக்குன்றது எனக்கு நல்லா, உனக்கு மரியாதைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, நீனே உன்னை கேட்டுக்க அப்படின்ற லெவலில் தான் அவரோட ரெஸ்பான்ஸ் இருக்கு. அதுக்காகவாவது ஆள் அனுப்பி வைங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, காலேஜில் யாரு ரொம்ப ஃப்ரீயாக இருக்க, இந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க இல்லை, போயிட்டு வா இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்டுன்ட்டு. இந்த கோர்ட்டில் எல்லாம் சில நேரத்தில் இந்த லைப்ரரியில் வேலை பார்க்குறது, ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறது, அந்த மாதிரி கவர்னரோட இந்த மீட்டிங்கை நீ போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்து யார் யாரையோ கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. பேரு துணை வேந்தர்கள் மாநாடு. நல்லா இது துணை வேந்தர்கள் மாநாடு. இதன் அவார்டு ஃபங்க்ஷனா என்ன, அவர் வரல அதனால அதை நான் வாங்கிக்கிறேன்ட்டு துணை வேந்தர்கள் மாநாடு சார். அவங்க யார் யார் துணை வேந்தரோ அவங்க மட்டும்தான் போகணும். ஆனால் யாருமே போகல. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த மனோன்மணியன் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஐயா, அவர் போய் ஜெய்சங்கர் ஏதோ ஒன்று, அவரு போயிட்டார் கிளம்பி. என்னதான் இருந்தாலும் நம்ம ஆளுநர் இல்லையா, நம்ம சொல்லாம வேற யாரு போயிட்டு அவர் மரியாதையை காப்பாற்ற போறார், கவலைப்படாதீங்க கவர்னர், உங்க மரியாதையை நான் தான் காப்பாற்ற போறேன்னு கிளம்பிட்டார். என்ன நினைச்சான்னு தெரியல, பொசுக்குன்னு வண்டியை திருப்பிட்டு மறுபடியும் புறப்பட்ட இடத்துக்கே போயிட்டாப்லையா, வரலையா ஆளு. சரி இவங்கெல்லாம் நம்மளை கைவிட்டுருவாங்க, சேலத்துக்கார் நம்மளை கைவிட மாட்டார்னு அவர் ரொம்ப சேலஞ்சிங் பண்ணி சொல்லியிருந்தாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சேலத்துக்காரரு வேற எங்கேயாவது இருந்தா நம்மளை வந்து நம்ம இருக்கோம்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு விடான்ட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டாப்புல. அங்கே ஒரு பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துல என்னைக்கு நீ ஆச்சர் பண்ண சொல்லியிருக்காங்கப்பா, நான் வேற வழி கிடையாது, இல்லைன்னா அவரை விட்டுவிட்டு நான் இங்கேயா வருவேன், நான் இங்கே வரல அப்படின்னா என்னை அங்கே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆளு. ஓகே, யாருக்கு ஆப்போசிட்டா இதை நடத்தி காட்டணும்னு நினைச்சாரோ அவர் இன்னைக்கு இருந்து அதை உட்கார்ந்த இடத்துல இருந்தே உதைக்கிறதும்பாங்க இல்ல, இதுதான் அது. என்னைக்கு முதல்வர் அந்த மீட்டிங்கை போட்டாரோ தலைமைச் செயலகத்தில் துணை வேந்தர்களை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட, அன்னைக்கு உங்க பவர் அறுந்து போச்சு, பீஸை புடுங்கிட்டாங்கன்னு வைங்க, அங்கே அதுக்கு மேலே ஒன்றும் ஆக்டிவால இருக்க முடியாது. அது அன்னைக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இந்த துணை வேந்தர்களாக சொல்லியிருக்கலாம்ல, சார் சாரி சார் எங்களால் வர முடியாது, ஏன்னா நீங்கள் டம்மி பீஸுன்றது எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு, அதனால இப்போ வந்து உங்களை வச்சு நாங்கள் நம்பி வரலாம் முடியாது, ஏன்னா போகிறப்போ இருக்கிற துணைவேந்தர் பதவி திருப்பி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எங்கள் கூட இருக்குமான்றது எங்களுக்கு தெரியாது.
அது உங்களுக்குமே தெரியாது, அது சரிதானே? அதனால உங்க வீராப்புக்காக எங்களை பலி கொடுத்துடாதீங்க. ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம், அவரும் டீசெண்டாக அதை கேன்சல் பண்ணியிருப்பார். எப்படி கேன்சல் பண்ணியிருக்கலாம்? நாடு இந்த நிலைமையில இருக்கிறப்போ நான் இந்த மீட்டிங்கை நடத்த மாட்டேன், காஷ்மீரில் நடந்த அந்த கலவரத்துக்காக நாங்கள் இந்த இதை வந்து ஒத்தி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம், எதையாச்சும் ஒன்று சொல்லி கௌரவமாக கலண்டு போயின்னு இருக்கலாம். ஆனால் வீராப்புக்கு பண்ணதுக்கு இதை யாரும் ஒருவேளை இந்த பிரச்சனையில நம்ம பிரச்சனை யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாரா இல்லையாருன்னு தெரியல, அவர் நடத்துறேன்னு சொல்லி போயிட்டு. ஆனால் இதுலையுமே ஃப்ராடு பண்ணீங்க. 33 பேர் வந்தாங்க, எப்படி சார் கணக்கு? ஏன்னா பல இடங்களில் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. 33 பேர் எப்படி? துணைவேந்தர்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க அதை மட்டும் கணக்கு சொல்லுங்க. மாநாடு கல்லூரிகளுக்கான மாநாடு கிடையாது இல்ல, துணைவேந்தர்களுக்கான மாநாடு தானே. ஒருவேளை கல்லூரிகளுக்கான மாநாடு இல்லை பல்கலைக்கழகங்களுக்கான மாநாடுனா அங்கே யூனிவர்சிட்டிலேருந்து யாரை வேணாலும் உள்ள அனுப்பலாம், அது வந்து அக்செப்டபுள். ஆனால் இது நடத்துறது துணை வேந்தர்கள் மாநாடு தானே. ஆனால் கோர்ட்டு சொல்லியும் கேட்க மாட்டேன், சட்டசபை சொல்லியும் கேட்க மாட்டேன், யாரு சொல்லியும் கேட்க மாட்டேன், எல்லாமே என் இஷ்டத்துக்கு மட்டும்தான் நடக்கணும், என் இஷ்டப்படி தான் எல்லாரும் நடக்கணும், அப்படி தானே? அதுக்கு தான் இப்போ தூக்கி கொண்டாந்து மொத்தம். ஆனால் இன்னொரு முறை நீங்கள் போயிட்டு அவர் ஐயாவை பார்க்குற மாதிரி இருந்தால், நான் அவர் சொல்லுவார், நானும் ஆளுநராக தான் இருந்தேன், நான் எங்கேயாவது யாரையாவது கூப்பிட்டு வச்சு இப்படி அவமானப்படுத்தியிருக்கேனா, உனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ஆசை? அவர் கேட்பாரா? இன்னொரு முறை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாத எப்படி கூப்பிடுறது? ஐயாவை காப்பாற்றலான்னு அவர் வந்தாரு, இங்க வந்ததான் தெரியுது இவரை காப்பாற்றவே யாரும் இல்லைன்ட்டு. கஷ்டம் அப்படித்தான் போகுது. ஆனா நல்லா அடிச்சு சொல்லியிருக்கான். இதுக்கு ஐயாவுக்கு ஒன்றும் அவமானப்படுறது புதுசு இல்லைன்னு வைங்கள, நிறைய ஏற்கனவே நடந்ததுதான். ஒருவேளை பட்டு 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 மரத்து போச்சா என்னன்றுன்னு தெரியல. ஆனா இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் விளையாடாம இதை முடிச்சு விட்டுறணும். எப்படி முடிச்சு விட்டுறோம்னா, இப்பதான் புதுசா ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல, 3 மாசம் டைம் எல்லாத்துக்கும் ஒரு மசோதாவை போட்டு ஆளுநருக்கு அனுப்பிச்சு விடுங்க. அவர் திருப்பி அனுப்பாம அங்கேதான் அனுப்புவார். ஏன்னா ஒன்று ஒப்புதல் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இனிமே அவர் ஹோல்டு பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. நான் ஹோல்டு பண்ணா அந்த மசோதா சத்து போச்சுன்னு அர்த்தம் சொன்னார்ல, அந்த மாதிரி பஞ்சு டயலாக்லாம் இப்ப பேச முடியாது, பிச்சு விட்டுருவாங்க. அவர் ஒன்று அக்செப்ட் பண்ணி அனுப்பணும், அக்செப்ட் பண்ண மாட்டார், அங்கே அனுப்பணும். 3 மாசத்துல எப்படி மசோதா ஒப்புதலுக்கு வந்தே ஆகணும். வேந்தர் முதல்வர் தான். இது கோட்டை போட்டுக்கிட்டு வேணா ஒரு ஷோகேஸ் பொம்மை மாதிரி அந்த பட்டமளிப்பு விழால உட்கார வச்சுக்கலாம், அதுக்கு நாங்கள் இடம் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை போட்டு பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். சில்லற பிரச்சனையெல்லாம் இனிமேல் எடுத்துட்டு வர வேண்டாம். உண்மையில இதுக்கு முன்னாடி தான் இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறப்ப பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் ப்ராப்ளமாக தெரிஞ்சது. இப்போ இதெல்லாம் பலூன் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு ஊசி எடுத்து குத்தி விட்டா உடஞ்சி போயிடும். இதுக்காக நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணி, இதுக்காக ஒரு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி நல்லா திரட்டி சொல், இது நிறைய வேலைகளை பார்க்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரு. ஆனால் அவரோட ஆக்சுவலி அந்த வேல்யூவை அவரே குறைச்சிக்கிட்டாப்புல.
இப்போ ஒன்றுமே இல்லாமல் சும்மா, அதாவது என்ன சொல்ல, இந்த மெக்டொனால்ட்ஸ் போயிருந்தீங்கன்னா ஒரு பொம்மை உட்காந்துருக்கும். அது எதுக்கு உட்காந்துருக்குன்னே தெரியாது, தோலில் சும்மா கை போட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ ஆளுநர் சும்மா உட்காந்துருப்பாப்புல, யார் வேணாலும் வந்து உட்காந்துட்டு போகலாம். அதனால இனிமே இவரை ஒரு பொருட்டா எடுத்துக்கிட்டு நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஐயாவும் அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா அது அவருக்கும் நல்லது. இந்த அவமானமெல்லாம் இந்த பதவிக்கு அழகில்லை. ஏன்னா இந்த ஒரு ஆளுநரால இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநரோட மானமும் ஒட்டு மொத்தமாக ஒரே லாரியில் ஏற்றிட்டு போயிட்டு தள்ளுறாங்க. ஏன்னா இதை கம்பேர் பண்ணி தானே அதையும் பேசுவாங்க. இங்கே அடிக்கிற அடி எல்லா இடத்துக்கும் ஒரே அடி தான், வலிக்கும், எல்லாருக்கும் வலிக்கும். இவர் அவமானப்படுறதுனால ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநரும், சில நல்ல ஆளுநர்கள்லாம் இருக்காங்க, இருக்கிற இடமே தெரியாத ஆளுநர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்துதான் அது அவமானம். அந்த துணைவேந்தர்களோட துணிச்சலுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். நன்றி.